ஃபைனலாக சமைக்கிறது எங்கே, சமைக்கிறதுக்கு இடம் வேணும்னு தேடி சூப்பராக ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டேங்க. இந்த இடம் போதுங்க சமைக்கிறதுக்கு, செம்மையாக இருக்குது. இது பக்கத்துலேயே தண்ணியும் ஓடிட்டு இருக்குது.
ஆமாங்க காய்ஸ், காய்ஸ் இங்க பாருங்க.
Super place. இங்கே பாருங்க, அச்சு சொல்கிறான். ஓகே
இங்கே பாரும்மா, இதை
ஆ ஓகே, அதே அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம்.
இதை பார்த்து கரிசியை
ஆ ஓகேவா, அதான் ஜக்கில் அந்த இது வரைக்கும் இருக்குது. கடையில் தான் ஹெட்டில் வாங்கிட்டு வந்தோம்.
இருந்து ஊற்றலாமா?
வேண்டாம் வேண்டாம், அது கேன் தண்ணி ஊற்றிக்கலாம்.
கல் வச்சிருக்கு. நான் அரிசி ஊற வைக்கிறேன், நீங்கள் அடுப்பில் எங்கே வேணாலும்.
அது போய் கூட்டிட்டு வரட்டா கழுவிட்டு.
ம் கூட்டிட்டு வா.
தீப்பெட்டி தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொல்லு.
பத்து ரூபாய்
அட நிஜமா ஒரு ஒரு ரூபா கூட இல்லாம
ஒரு ஹரி போய் விளையாடு போ.
என்ன போயிட்டு
தீப்பெட்டி வாங்கிட்டு வந்துடும்ல.
ஹரி விளையாடு.
அது
அட அதில் போய் விளையாடு.
தீப்பெட்டி உங்கள் கையிலையா இருக்கு?
இல்லை
வே
தக்காளி
போகாது.
ஏன் எனக்கு ஒரு வீடு தேடி கண்டுபிடிச்சேன். இங்கதான் அந்த வீடு. அந்த வீடு எது தெரியுமா?
நாங்கள் இங்கே தான் வந்து எல்லா திங்ஸும் வாங்கினனால மீன் குழம்பு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற கடையில் வந்து சின்ன வெங்காயம் கிடைக்கல, அதனால வந்து பெரிய வெங்காயமே வாங்கிட்டோம்.
அம்மா சி
அம்மா சிரிச்ச உங்களுக்கு என்ன அது எவ்வளோ அழகா இருக்கு.
இங்கே ஒரு இருக்குது, பட் தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தண்ணிலே வந்துட்டு மீனை வாஷ் பண்ணிக்கிறோம்.
முதல்ல பொடியை போட்டு
இங்கே வந்துட்டு மசாலாலாம் அரைக்க முடியாது. ஸோ நாங்கள் பொடி வச்சு தான் வந்துட்டு பண்ணுறோம்.
ஆமாம்,
புளி தண்ணி கரைச்சிட்டு இதுலேயே எல்லா மசாலாவையும் மிக்ஸ் பண்ணிடுறோம். இதுக்காகவே கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஆச்சி மீன் குழம்பு மசாலா, மல்லித்தூள் எல்லாம் ரெடிமேடாக.
நாங்கள் செய்கிற குழம்ப மட்டும் யாரும் செஞ்சிடாதீங்க.
எஸ்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு கட்டிங்க கொண்டா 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 நான் வெட்டி தரேன்.
இது ஆக்சுவலாக ஃப்ரெஷ் மீன், ஃப்ரெஷ் மீன், அதனால வந்து குழம்பு டேஸ்ட்டாக தான் வந்து வரும்.
வெயில்
உப்பும் போட்டுறேன்.
ஏ ரெண்டா பிச்சுட்டு அப்புறம் மெதுவாரு கையில் நினைக்க.
மம்மி
எங்கள் ஹரியோட அன்பு தொல்லை இங்கேயும் ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் ஒரு பொடி இருக்கு.
மீன் குழம்பு மாதிரி போட்டு
என்ன கையில் போட்டு கரைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாம், அப்படி தான் கரைக்கணும். அப்புறம் எதில் போட்டு கரைப்பேன்?
கொண்டிருக்கிறாயா?
எல்லா மசாலாவை போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி
போட்டு வீடு பாட்டி.
ஓ மிக்ஸி இல்லாதனாலயா?
தக்காளி உள்ளே போட்டு கரைச்சிருங்க.
தக்காளி வணக்கணும்.
அவ வாங்கப்பா போய் குளிச்சுடலாம்.
இருடா இருடா அந்த கத்தி
ஓகே, மசாலா ரெடி பண்ணிட்டோம். இனி போய் தக்காளி வெங்காயத்தையெல்லாம் வண சட்டத்தில்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டா
இருங்க, போடுங்க.
ஹலோ காய்ஸ், இங்க பாருங்க அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க காய்ஸ்.
நல்லா கரைச்சிட்டா ஜக்குலி தண்ணி இருக்குது.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு வழியாக குழம்பு கூட்டி வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிச்ச உடனே மீன் பீஸ் போட்டுடலாம். இன்றைக்கி நம்ம வைக்கிற மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மீன் மீன் பீசஸ் எல்லாம் வந்து மசாலா தடவி வச்சுருக்காங்க ரெடியாக. குழம்பு ரெடியான உடனே பார்த்தீங்களா, மத்தியானம் ரெண்டு மணியாக போகுது. இப்போ தான் சேவல் கூவுது.
வெயில்ல நின்னனால இல்லை, நிழல்ல நிக்கிறனால அப்படி தெரியுது. வெயிலுக்கு போனால் கடை கம்மியாக.
இங்கே பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. கொஞ்சம் கொதிக்கணும். பச்சை வாடை லைட்டாக வருது மசாலா.
அவ்வளோதான் வெயில் நல்லா.
இப்போ குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. வயல், அதுக்கு மேலே பாருங்களேன் அப்படியே அந்த மலை வியூ சூப்பராக இருக்குல்ல.
மெதுவாக வாங்கி
கரெக்டாக எடு தெளிவா.
ஒவ்வொன்றா எடுத்து போடு.
ஓகே, குழம்பு மசாலா வாசனை வந்துட்டு போயிருச்சு, நல்லா பச்சை வடை போயிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச மீன் பீஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
மூடி வச்சிடலாமா ராஜா? இந்த பக்கம் தூக்கி அந்த கவர் போட்டு மூடி வச்சிடலாம். கை போட்டு.
அது ஒன்றும் பண்ணாது விடுங்க.
இங்கே பாருங்க, மீன் போட்டுட்டு குழம்பு சும்மா தலை தலைன்னு கொதிக்குது. மீன் பீஸ் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வேகணும். திக்னஸ் இது எல்லாமே ஓகே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். ஓகே, மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மீன் பொரிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, ஃப்ரெஷ் மீன் பார்த்தாலே அப்படியே சாப்பிடணும் போல இருக்குல்ல.
ம் ஊரே அதுதான் செய்யுது.
அந்த சைடு சூப்பரா இருக்கு மாமி.
குழம்பு சூப்பராக இருக்கு.
ம் ஓகே, சாப்பிடு. ஓகேவா? சரி, கட் பண்ணிக்கோ.